உலக ரோட்டரி தினத்தை முன்னிட்டு தொற்றா வியாதிகள் குறித்த விழிப்புணர்வு பேரணி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் மற்றும் மருத்துவர்கள் பங்கேற்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் அனைத்து ரோட்டரி சங்கங்கள், திருவனந்தபுரம் கிம்ஸ் மருத்துவமனை இணைந்து சர்க்கரை நோய் மற்றும் தொற்று வியாதிகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அண்ணா விளையாட்டரங்கில் இருந்து பேரணியாக புறப்பட்டு நாகர்கோவில் டதி பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு வந்தனர். இந்த பேரணியில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த கல்லூரி மாணவ மாணவிகள், டாக்டர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்டனர். பின்னர் டதி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த விழிப்புணர்வு கருத்தரங்கில் சர்க்கரை நோய் மற்றும் தொற்று வியாதிகள் குறித்து மருத்துவர்கள் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
இன்றைய உலகில் தொற்று நோய்களை விட மிக அதிகமாக கடினமாக சுமார் 60-70% உயிர்களை பறித்து கொண்டிருக்கின்ற நோய்தான் தொற்று நோய் அல்லாத இந்த நோய்கள். அதாவது இரத்த கொதிப்பு, டயபெட்டிஸ் அதாவது சர்க்கரை நோய், கொலஸ்ட்ரால் கொழுப்பு நோய் மற்றும் உடல் பருமன் நோய், கேன்சர் நோய் போன்ற நோய்கள் உலகை அழித்து கொண்டிருக்கின்றன. 60 முதல் 70% உயிர்களை பழிவாங்கி கொண்டிருக்கின்ற இந்த நோய்களை எதிர்த்து ரோட்டரி இன்டர்நேஷ்னல் அதனுடைய பர்த்டே, அதாவது ரோட்டரி டேயாக செலிப்ரேட் பண்ணக்கூடிய பிப்ரவரி 23 அன்று மிக பிரம்மாண்டமான ஒரு ஊர்வலத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதுக்கிணங்க இன்று தேசிய ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் நானும் எனது சக ரோட்டரி சங்கங்களும் சேர்ந்து இதை ஆர்கனைஸ் செய்திருக்கின்றன. எங்களோடு சேர்ந்து திருவனந்தபுரம் கிம்ஸ் மருத்துவமனை பேருதவியாக எங்களிடம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த விழிப்புணர்வு முகாமினுடைய நோக்கம் இந்த தொற்று நோய் அல்லாத நோய்களை வராமல் தடுப்பதும், எளிய உணவு முறை, எளிய உடற்பயிற்சி, எளிய மருந்து முறைகளின் மூலம் வரவிடாமல் தடுப்பதும், வந்தபின் அவற்றை பிற ஆர்கன்ஸ், பிற உறுப்புகளை பாதிக்காமல் பாதுகாப்பதும் என்பதுதான் இந்த நோயுடைய முக்கிய நோக்கம். ஆக இந்த முகாமுடைய முக்கிய நோக்கம். ஆகவே இந்த நோக்கம் உலகளவில் பரவி தொற்று நோய் அல்லாத நோய்களை ஒழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இயக்கமாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. குமரி முனையில் ஆரம்பிக்கப்படுகின்ற எந்த ஒரு இயக்கமும் சோடை போவதில்லை. போலியோ ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி. ஆகவே இந்த தொற்று நோய் அல்லாத நோய்களை நாம் கட்டுப்படுத்துவோம் என்ற உறுதியுடன் இன்று இதை ஊர்வலத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதை தொடர்ந்து முகாம் நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களது தலைவர் கவர்னர் முத்தையா பிள்ளை அவர்களும் கிம்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த சரவணன் மற்றும் ஊழியர்களும் பிற ரோட்டரி சங்க உறுப்பினர்களும் அசிஸ்டன்ட் கவர்னர்களும் இதில் கலந்திருக்கின்றார்கள். அனைவருக்கும் எனது நன்றி பாராட்டி கொண்டு உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் டாக்டர் கே விஜயகுமார், தேசிய குழும தலைவர்.